ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். யாருக்கெல்லாம் அபி ராகவும் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் ஒரு கருத்தை தெரிவிச்சு உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ராகவும் அபியும் அவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொலாவிக்கிறாங்க. நீ பஞ்சம் நல்லா வச்சு செஞ்சுட்ட சித்தி அப்படிங்கிறாங்க ராகவ். பின்ன ரொம்ப பண்ணா நான் விடுவேனா என்ன அப்படிங்கிறாங்க. ஆனாலும் நீ இவ்வளோ வந்து நீ மன்னிப்பேன்னு நினைக்கவே இல்லை அபி, இவ்வளோ பெருந்தன்மையாக இருக்கிற, நான் கூட உண்மையிலே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டியோ, நீ உண்மையிலே கால் பண்ணிட்டேன்னு தான் நினச்சேன். இனி யாரும் சித்தி பாவம் உள்ளுக்கு போயிருப்பாங்களே. உண்மையிலேங்க நான் மட்டும் பண்ணியிருந்தேன்னா எவிடன்ஸ் பக்காவாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக 7 வருஷம் கிடச்சிருக்கும் தான். அதை வச்சு அவங்கள பிளாக்மெயில் பண்ணிட்டோம்ல. ஆனால் அதை விட ஒரு ஹைலைட் பண்ணிட்ட பார்த்தியா அபி, என்ன நீ பத்திரத்தில் கையெழுத்து வாங்கின பாரு, அதுதான் வேற லெவல். இனிமேல் சித்தி வாழை சுருட்டிக்கிட்டு தான் கிடக்கும், ஆனாலும் அதை அடங்காதுங்க, நீங்கள் பாருங்களேன் அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் ரொம்ப ஓவராக பண்ண மாட்டாங்கல்ல. சரி சரி, இன்னைக்கு நைட்டுக்கு உங்கள் அக்காவுக்கும் உங்கள் மாமாவுக்கும் ம் ம் அதுவா அப்படிங்கிறாங்க. அப்படியே வெக்கப்படுறாங்க. ஏ என்ன உனக்கு மாதிரி வெக்கப்படுற? இல்லை நீங்கள் சொன்னதை பார்த்து எனக்கு வெக்கம் வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. ஏன் உனக்கு ஆசையா இல்லையா அப்படிங்கிறாங்க. என்ன ராகவ் என்ன ஆச்சு உங்களுக்கு? நீங்கள் இப்போல்லாம் வர வர ரொம்ப சொக்கி போய் பேசுகிறீங்க, நான் மனசு மாறிடுவேன் போல இருக்கே. மனசு மாறிடுவேன்னா புரியலையே அப்படிங்கிறாரு. இல்லை நான் 4-5 மாதத்தில் என்னை அனுப்பிடுவேன்னு சொன்னீங்கல்ல, நீங்கள் படுத்தின பாட்டில் நீங்களே வச்சுக்க நினச்சாலும் நான் இந்த வீட்டில் முருகா இருக்க மாட்டேன்னு நான் முருகன்ட்ட ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன். நான் அந்த ப்ராமிஸை காப்பாற்ற முடியாமல் போயிரும் போல இருக்கேன். ஏன் என்ன பண்ணுற அப்படிங்கல. நீங்கள் இப்படிலாம் பேசினா உங்களை இறுக்கி நினச்சி நான் உமா கொடுக்கணும் போல இருக்கே, கொடுத்துருவேன் போல இருக்கே அப்படின்னு நான் கட்டுப்படுத்திட்டு இருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்களே. இறுக்கி கட்டி பிடிச்சி கிஸ் அடிச்சிடுறாரு. பார்க்குறாங்க, என்ன ஆச்சு அப்படிங்கிறாங்க. நான் எப்படா கொடுக்குறதுன்னு இருந்தேன், பழம் நிலவி பாலில் விழுதுன்னு சொல்கிறாங்க, அந்த மாதிரி சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நீனே ஆசைப்படுறேன்னு தெரிஞ்சு போச்சு, இனிமேல் மாமா சும்மா இருப்பேனா என்ன அப்படின்னு சொல்லி இறுக்கிய கட்டி பிடிக்கிறாங்க. அப்படி கரெக்டாக அதுவும் கதவை திறந்து போட்டே கட்டி பிடிக்க மேலே வந்துடுறாங்க அனுவும் அவங்க ஆகாசம் வந்துக்கிட்டு டே டே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வெக்கப்பட்டு விலகிடுறாங்க. என்னடா பட்ட பகல்லேவா அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. இல்லை உங்கள் அம்மாவை வச்சு செஞ்சுட்டாங்களா சித்தியை, அதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்து ஆசையாக கட்டி பிடிச்சான் அப்படிங்கிறாங்க. ஆ ஆமாம் ஆமாம் அப்படின்ட்டு ஆகாஷ் சொல்கிறாங்க. ஏய் உனக்கு ஒன்று தெரியுமாடா, அனு அபியும் நடிச்சிருக்காங்க, எனக்கு தெரியும், இப்போ தான் சொன்னான். சொல்லிட்டீங்களா? உனக்கு எனக்கு என் பொண்டாட்டி இப்போ தான் சொன்னான் அப்படிங்கிறாங்க. பரவாயில்லையே, 2 பொண்டாட்டியாலும் புருஷங்கமார்கிட்ட உண்மையை சொல்லிக்கிட்டீங்க அப்படிங்கிறாங்க. பின்ன அவங்ககிட்டயாவது உண்மையாக இருக்கணும்ல, புருஷங்கிட்ட உண்மையை மறைச்சா தப்பு அப்படிங்கிறாங்க. தப்பான விஷயங்களை மறைக்கக்கூடாது, ஆனால் ஒரு சில விஷயத்தில் கொஞ்சம் கொஞ்சம் மறைக்கிறதுல தப்பு இல்லை அப்படிங்கிறாங்க. ஒரு சில விஷயங்கன்னா ஆமாம் இந்த முரளி பாருங்கள் எவ்வளோ கேடு கெட்டவனா இருந்தான், அது உங்களுக்கு தெரிஞ்சால் உங்கள் மனசு அன்னைக்கு எவ்வளோ நொந்து போயிருக்கும், அதனால மறைச்சோம்ல, அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் அப்படிங்கிறாங்க. நீ அன்னைக்கே சொல்லியிருந்தா நான் ஏன்டா நொந்து போயிருக்க போறேன் அப்படின்னு ராகவ் சொல்கிறாங்க. எப்படியோங்க இப்போவாது நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களே அப்படின்னு நானும் சொல்கிறாங்க. என்னடா அனு ஆகாஷ் வந்திருக்கியே அப்படின்னு ராகவ் கேட்க, இல்லை இன்னைக்கு ஆட் ஷூட் இருக்குல்ல அதான் கிளம்பலாமான்னு வந்தேன், அனு வந்து இதை பற்றி பேசி சிரிக்கணும்னு வந்தா அப்படின்னு சொல்ல கதவை சாத்திடுறாங்க. சாத்திட்டு கக்கன்னு 4 பேர் விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. என்ன சிரிப்பு சத்தம் கேட்குதே, நீங்கள் முரளிக்கு இங்கே வயிறு எரியுது, நல்லா விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. பாவம் பார்க்குறாரு ஆகாஷ். ஏ உங்கள் அம்மாவை பண்ணிட்டோம்னு எதுவும் நினைக்காதீங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. குட்டி பாஸ் அப்படிங்கிறாங்க. சேச்சே அப்படிலாம் நினைக்கல, அம்மாவோட புத்திக்கு தான் நீங்கள் வந்து சூடு வச்சுருக்கீங்க, அதனால நான் எந்த தப்பும் நினைக்கல, அதுக்காண்டி எங்கள் அம்மாவை நான் விட்டுற முடியாது, இருந்தாலும் அவங்க பண்ணதுக்கு அனுபவிக்கட்டும் அப்படிங்கிறாங்க. அனுபவிக்கிறது என்ன, வீட்டில் சமைச்சு கொடுக்க போகிறாங்க. அக்கா இங்கே பாரு, நான் போனதுக்கப்புறம் நீ சமைக்கிற வைக்கிற அடுப்படி பக்கம் போகக்கூடாது அப்படிங்கிறாங்களா. நான் எதுக்கு இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன், நீங்களும் வந்துடுவீங்களா ஆட் ஷூட்டுக்கு? ஓ அப்படி தானே, ஆமாம் இல்லை அப்படின்ட்டு இங்கே பாரு அனு, என் மேலே சத்தியம் அப்படின்னு சத்தியம் பண்ணு அப்படிங்கிறாங்க. டக்குன்னு தலையில் எடுத்து கையை வைக்கிறாரு. நீ அடுப்படி பக்கம் போகக்கூடாது, சத்தியம் வாங்கிட்டாருன்னு சொல்லிடு. என்னங்க இல்லைங்க உங்கள் அம்மா பாவம். ஏய் ஐயோ இந்த இறக்க குணத்தை வச்சு தாண்டி அவன் தாளிச்சு எடுக்கிறாங்க, இங்கே பாரு இறக்க குணத்தை விட்டுரு, எப்படி இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போல்டா போலீஸுக்கு ஃபோன் பண்ண சொன்னேன் அதே மாதிரி இரு அப்படிங்கிறாங்க. சரி சரி பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க. அப்படியே அடங்குறாங்களே. என்ன ஆகாஷ் பொண்டாட்டி இவ்வளோ வேகமாக மிரட்டுற அப்படின்னு ராகவ் சொல்ல, அதான் காற்றுல போது தூத்திக்கணும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இப்போதைக்கு நம்ம கை ஓங்கிருக்கு, இப்போ அடக்கி பேசினாத்தேன் இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம அடங்கித்தான் போகணும் ராகவ். ராத்திரிக்கு வேற ஃபஸ்ட் நைட் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, அதை வேற நான் பாட்டுக்கு பகச்சுக்க தெரிஞ்சேன். அனுமா நான் இப்போ கோமா பேசுகிறேன்னா இல்லை அது வேற ஆளுமா, நான் தெரியாமல் ஆகாஷ் பேசிவிட்டேன், நான் இப்போ வந்து நிற்கிறதா உன் ஆள் அப்படின்னு சொல்லிட்டு சாரி சாரி எதுவும் நினைக்காத அப்படின்ட்டு வாண்ணா நான் கிளம்புறேன் அப்படின்னு ஓடுறாரு. அப்படி சிரிக்கிறாங்க அபி. அக்கா பாரு நைட்டுக்கு ஃபஸ்ட் நைட் இல்லாமல் போயிருமோன்னு பயத்தில் ஓடுறாரு அப்படிங்கிறாங்க. அக்கா குட்டி பாஸோட அன்பா இருக்கா, ஆல் the பெஸ்ட்டுக்கா அப்படிங்கிறாங்களா. Thank you D அப்படின்ட்டு போகிறாங்க. அவங்க போனதுக்கப்புறம் அபி ராகவும் பார்க்குறாங்க வச்ச கண்ணில். என்ன அப்படிங்கிறாங்களா. இல்லை நமக்கு அப்படிங்கிறாங்க. மொதல் வாங்க, மொதல் ஆட் ஷூட் எடுக்கணும் அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு வா வா அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிடுறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் இங்கே லாவணி எல்லாம் ரெடியாக இருக்காங்க. அபியை பார்த்தோன்னே இவன் எதுக்கு வந்தா ராகவ், ஷூட்டிங் மட்டும்தானே இருக்குது, இவன் எதுக்கு தேவையில்லையே அப்படிங்கிறாங்க. அவள் தேவையில்லையா, அவள் தானே இதில் நடிக்க போறா அப்படிங்கிறா. என்னது அவளா, நான் நடிக்கலான் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. நீயா, என்னோட நடிக்கிறதுக்கு அபி தான் நடிக்க கூப்பிட்டு வந்திருக்கேன், அவங்க சொல்லிட்டு போயிருக்காங்க அபியோட மாடலிங் போட்டால் தான் வேணுண்டு, அப்படிங்கிற உன்னையே நடிக்க வச்சா எப்படி இது வந்து ஒர்க் ஆகுமா, அதெல்லாம் அவங்க திட்டிப்பிடுவாங்கல்ல, அப்புறம் நமக்கு வர்ற வாய்ப்பும் போயிடும், நீ சும்மா இரு அப்படிங்கிறாங்க. லாவண்யாவுக்கு அப்படியே விறகு மண்ணெண்ணெய் எதுவுமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா பது பதுங்குது, பகு பகுங்குது வயிறு. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு சேரில் உட்காந்துடுறாங்க. வந்துட்டா பாரு எனக்குன்னே அப்படின்னு சொல்லிட்டு அவன் முரளி ஃபோன் அடிக்கிறான். லாவண்யா அந்த ஆட் ஷூட்டில் மட்டும் நடிக்கக்கூடாது, நடிக்க வரேன்னு சொல்லி இங்கே பீத்திக்கிட்டு வந்திருக்கா அப்படிங்கிறாங்களா. எங்கேயா கிழிஞ்சிச்சு அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கல நடந்ததை சொல்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் தான் ஒட்டி உறவாட்டி நடிக்க போயிட்டாங்க, போய் ஏதாவது பண்ணு, ஐயோ போ அப்படிங்கிறாங்க. மெல்ல எந்திரிச்சு வராங்க. இவங்க ஒருத்தங்க இங்கே வந்து பார்த்தாலும் தெரியும் என்ன நடக்குதுன்னு அப்படின்னு உள்ளுக்க வராங்க. பார்த்தா இங்கே ஷூட்டிங் ரெடியாக நிற்கிறாங்க. ஆக்ஷன் அப்படின்னு சொன்னோன்னே இவங்க எல்லாத்தையும் சொல்லிடுறாங்களா. அழகா அப்படியே காதல் மொழி பேசி அப்படி அழகு போல சொக்க வைக்கிற மாதிரி நடிக்க வைக்கிறாங்க. உண்மையில ஏற்கனவே மதி மயங்கி போய் தான் வந்திருக்காங்க ரெண்டு பைய பிள்ளைகளும். பார்த்தா அவ்வளோ அழகா காதல் மொழி இப்படி தழும்புது. அப்படியே கண்ணை பார்த்தோன்னே இவருடைய வசியம் ஆகுறாரு ராகவ். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு சூப்பராக ஒரே அது ஷார்ட்டில் முடிச்சிடுறாங்க. எந்த ஒரு கட் சொல்லலை, மறுபடியும் ரிப்பீட்டே இல்லைங்க. அவ்வளோ அழகாக நீட்டாக முடிக்கிறாங்க. அவங்களுக்கு சந்தோஷம் தாங்கலை டைரக்டருக்கு. Super super cut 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 அப்படிங்கிறாங்க. ஆனாலும் இவங்க இந்த உலகத்தில் இல்லையே, அவங்க தான் வானுலகில் பறந்துட்டு இருக்காங்க காதல் வானில. அப்புறம் எப்படி இங்கே கட்டு சொன்னா என்ன, கட்டாமல் சொன்னா என்ன அப்படின்னு பார்த்தா அப்படியே ரசித்து அப்படியே இருக்கிறாங்க. ஒருத்தர் மேலே ஒருத்தர் அப்படியே ஹலோ ஹலோ சார் சார் அப்படிங்கிறாங்க, மேடம் மேடம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் கையை பிடிச்சி ஒரு உழுப்புனதுக்கப்புறம் தான் ஆ அப்படின்னு சொல்லி விலகுறாங்க. என்னாச்சு அப்படிங்கல, இல்லை நாங்கள் உண்மையிலே அந்த உலகத்துக்கு போயிட்டோம் அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம், நீங்கள் ரியல் ஜோடியாச்சே, அப்படி தான் பண்ணுவீங்க, ரியல் ஜோடியாக இருந்தால் நேரம் விலகிருப்பீங்க அப்படிங்கிறாங்க. அந்த ரியல் ஜோடியை ரியல் ஜோடியை ஆக்கத்தை நான் நினச்சிட்டு இருக்கேன், முடியலையே அப்படின்னு லாவண்யா நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன மேடம் பார்த்தீங்களா என் புருஷன் என்னை எப்படி தாங்குதாங்கன்னு தாங்கினாருன்னு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ராகவ் அபி அப்படின்னு கூப்பிட்றாரா, ஆ என்னை கூப்பிட்றாரு நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி போயிடுறாங்க. என்னங்க என்ன அப்படிங்கல, என்னம்மா நல்ல மூடில் இருக்க நீ பாட்டுக்கு வெளில போயிடுற அப்படிங்கிறாங்க. இல்லை வெளியில் ஒரு ஆள் இருந்துச்சுல அதை போய் வெறுப்பேற்றிட்டு வந்தேன், ஏப்பா பாவம் இல்லையா அப்படிங்கிறாங்க. ஹலோ நான் இப்படி பண்ணாதான் அவளுக்கு உங்களை மறக்கிறதுக்கு நினப்பு வரும், இல்லைன்னு வைங்களேன் நம்ம சண்டை போட்டோம்னா அவ அப்படியே உங்கள் மேலே இன்னும் உயிராக இருப்பா, அது வேணுமா அது வேணுமா அப்படிங்கிறாங்க அபி. உடனே ஆஹா வேணாம் வேணாம் அப்படின்னா இதே மூடோட வாங்க அப்படி சொல்லி கையை பிடிச்சிட்டு வெளில வர்றாங்க. அப்படியே கொஞ்ச நேரம் மாதிரியே சூப்பராக நடிச்சோம்ல அபி, சூப்பராக நடிச்சோம்ல ராகவ் அப்படின்னு ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சம் பேசிட்டு வர்ற. எவ்வளோ அழகாக நீ பேசின தெரியுமா, அவ்வளோ அழகுடி, உன் கண்ணு அழகு, உன் உதடு அழகு அப்படின்னு பேசிட்டு வர்ற. அப்படியே லாவண்யா பார்க்குறாங்க. ச்சே இது நம்மளை வெறுப்பேத்தணும்னு பேசுதுல இல்லை உண்மையிலே பேசுதுல ஒன்றுமே புரியலையே. அப்போ லாவண்யா உனக்கு அவன் ராகவ் இல்லையாடி? அது நடக்காது, எனக்கு ராகவ் தான் வேணும் அப்படின்னு மனசுக்குள்ள பேசிக்கிறது இந்த லாவண்யா பிள்ளை. சந்தோஷமாக ஆடு முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வர்றாங்க. வரும்போது என்ன பண்ணுறாங்க, வர்ற வழியில் பூ இருக்குது, பூ வாங்கிக்கிறாங்க. பூ வாங்கினதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படிங்கல, அங்கே உங்கள் அக்காவுக்கு ரூமில் கூட கூடையாக பூ வச்சுருப்பாங்க, நமக்கு ஒரு மூளை பூவாது இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு திரும்பு அப்படின்னு சொல்லி அழகாக அவரே வச்சு விட்றாங்க. உங்கள் அபி தரையில நிற்கல, சந்தோஷம் தாங்கலை. எப்படி முருகா நீ எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை கொடுத்துட்டியா, ஐயோ எனக்கு சந்தோஷமா இருக்குது முருகா, என்னை மன்னிச்சுக்கோ அப்படிங்கிறாங்க. எதுக்கு மேலே பார்த்துட்டு முருகாவை மன்னிக்க சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஆமாம் அன்னைக்கு முருகாவை இப்படிப்பட்ட வாழ்க்கையை கொடுத்துட்டியே, உன் கூட நான் பேச மாட்டேன், உன் கூட டுக்கா அப்படின்னு சொல்லி சண்டை போட்டேன், அதுக்காகத்தான் கோச்சுக்காத முருகான்னு இப்போ நான் சேவ விட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறத பார்த்துட்டு குழந்தை மாதிரி பேசுகிறத பார்த்து ரசிக்கிறாங்க ராகவ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் இப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.